நபியுடைய காலத்தில் நபியும் நபி தோழர்களும் வாழ்ந்தது போன்று வாழ்வது கடமை என கூறுகின்ற நாம் பயணங்களுக்குரிய வாகனங்கள் போன்ற விடயங்களிலே மட்டும் அதற்கு மாறாக செயல்படுவது ஏன் என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். ஒட்டகம், கழுதை, குதிரை போன்றவற்றில் பயணிப்பதில் தான் உலக நலவுகள் இருக்கின்றன என்றும், அதனை கைவிடுகின்ற போதுதான் பல குழப்பங்கள், போட்டி பொறாமைகள் தோன்றுகின்றன என்றும் நண்பர் காரணம் கூறியிருக்கின்றார். எப்படியோ சிரமத்தோடு செய்யப்பட்ட பயணங்கள் அதனை இலகுபடுத்துவதற்காக நவீன வாகனங்களை கண்டுபிடிக்கின்ற சிந்தனை அது ஷைத்தானிய சிந்தனை என கூறுகின்ற நண்பர், இவ்வாறான விடயங்களில் மட்டும் நபியுடைய காலத்தில் இருந்தது போலில்லாமல் நவீன வாகனங்களை நாம் கண்டுபிடித்து பயன்படுத்தலாம் என்பதற்கு வஹியிலிருந்து என்ன ஆதாரம் இருக்கின்றது என்ற ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். ஆம், வஹியிலிருந்து தெளிவான ஆதாரம் காணப்படுகின்றதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுவதென்பது மார்க்க விடயங்களில் கடமையானது. உலக விடயங்களில் அவர்களுடைய காலத்தை விட அல்லது அவர்களுடைய சிந்தனையை விட சிறப்பாக சிந்திக்கின்ற மனிதர்கள் நபியுடைய காலத்திலேயே இருக்க முடியும் என்பதை நபி அவர்களே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். உலக விடயங்களில் நபியுடைய காலத்தில் பயணித்தது போன்று பயணிக்க வேண்டும் என்பது ஒரு சிறந்த சிந்தனை அல்ல, மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டவர்களின் சிந்தனையும் அல்ல. எப்படியோ அவ்வப்போது சஹாபாக்களில் கூட பிழையான சிந்தனைகள் உதித்திருக்கின்றன. அது பற்றி தெளிவுபடுத்தப்பட்டதன் பிறகு அதனை திருத்திக் கொள்வதே கடமையாகும். சஹீஹ் முஸ்லிமிலே 38வது தலைப்பு 43வது பாடம். இந்த தலைப்பே எவ்வாறு எழுதப்பட்டுள்ளது என்றால், நபி அவர்களை பின்பற்றி நடப்பதென்பது அவர்கள் சொந்த கருத்தாக உலக வாழ்வு பற்றி கூறிய விடயங்களில் அல்ல, இந்த ஷரியத்தின் ஒரு அம்சமாக அவர்கள் எதனை கூறுகின்றார்களோ அந்த விடயங்களில் அவர்களை பின்பற்றுவதே கடமை என்று இந்த ஹதீஸிற்கு தலைப்பிடப்பட்டுள்ளது. சரி, ஹதீஸிலே என்ன இருக்கின்றது? தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபியோடு ஒரு முறை ஒரு பாதையிலே பயணித்தேன். அங்கு சில தோழர்கள் ஈத்தமர உச்சியில் இருந்து கொண்டு செயற்கை முறையில் அவர்கள் ஆண் பாலையை பெண் பாலையிலே அடிப்பதன் மூலம் மகரந்த சேர்க்கை செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அவர்கள் ஆண் பாலையை பெண் பாலையுடன் இணைப்பதன் மூலம் அவர்கள் மகரந்த சேர்க்கை செய்கின்றார்கள் என்று கூறினார்கள். அப்போது தூரத்தில் இருக்கின்ற அந்த நபி அவர்கள் அவர்களுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். மா அபொன்னு யுகனி தாலிக ஷைஆ, செயற்கை முறையில் இவ்வாறு கருத்தரிக்க இவர்கள் செய்கின்ற செயல் இவர்களுக்கு எந்த பலனையும் தரும் என்று நான் கருதவில்லை என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். வெறும் நபியுடைய ஒரு கருதுகோளை, ஒரு யூகத்தை அந்த செயலை செய்து கொண்டிருந்தவர்களிடம் ஏனைய சஹாபாக்கள், இதனை செவிமடுத்தவர்கள் சொல்லிவிடுகின்றார்கள். உடனடியாக அந்த காரியத்தை அது குற்றமாகி விடுமோ என்ற ரீதியில் அந்த நபித்தோழர்கள் விட்டு விடுகின்றார்கள். அதன் விளைவாக அந்த வருடம் அவர்களுக்கு ஈத்தம்பழ விளைச்சல் என்பது ஏனைய வருடங்களை விட குறைந்து விடுகின்றது. இந்த தகவலை நபி அவர்களிடம் சொன்னபோது மகரந்த சேர்க்கை செயற்கையாக செய்வதென்பது அவர்களுக்கு பிரயோஜனம் தரும் என்றால் அவர்கள் அதனை செய்யட்டும். நான் கூறியதெல்லாம் வெறுமனே எனது ஒரு அனுமானமாகும். அனுமானங்களை கொண்டு என்னை குற்றம் பிடிக்காதீர்கள். அதே நேரம் அல்லாஹ்வை பற்றி ஏதேனும் ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் அறிவித்தால் அதனை நீங்கள் எடுத்து நடவுங்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய விடயத்தில் நான் பொய் சொல்வதில்லை என்று நபி அவர்கள் மிக தெளிவாக கூறினார்கள். அப்படி என்றால் நபி அவர்களுக்கு வஹி மூலம் வழங்கப்பட்ட மார்க்க விடயங்களில் தான் நபியை பின்பற்ற வேண்டும் என்பது புரியவில்லையா? உலக விடயத்தில் நபியின் அனுமானங்களை நாம் பின்பற்ற தேவையில்லை, அதிலே தவறுகளும் ஏற்பட முடியும் என நபி அவர்கள் இங்கே ஏற்றுக்கொள்ளவில்லையா? இந்த வஹியின் அடிப்படையில் தான் நபியும் நபித்தோழர்களும் வாழ்ந்தது போன்று வாழ்வதென்பது மார்க்க விடயங்களை குறிக்குமே தவிர உலக விடயங்களில் கிடையாது என்பதை நாம் கூறுகின்றோம். இதனை இன்னும் தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு குர்ஆன் வசனம் 55வது அத்தியாயம் 33வது வசனம். பயணங்களுக்கு நவீன வாகனங்களை கண்டுபிடிப்பது ஷைத்தானிய சிந்தனை என்றும், அவைதான் குரோதம் விரோதங்களை போட்டி பொறாமையை உண்டு பண்ணுகின்றது என்றும் நண்பர் அவர்கள் புரிந்திருக்கின்றீர்கள். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? மேற்படி வசனத்திலே, மனு ஜின் இனத்தார்களே, உங்களால் முடிந்தால் வானம் பூமிகளுடைய எல்லைகளை நீங்கள் தாண்டி செல்லுங்கள்.
லா தன்ஃபுதூன இல்லா பிசுல்தான், மிகப்பெரிய சக்தியை கொண்டே அன்றி அவ்வாறு நீங்கள் வானம் பூமிகளின் எல்லைகளை தாண்டி செல்ல முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வானம் பூமிகளின் எல்லையை தாண்டுவதை நினைத்து கூட பார்க்க முடியாத காலமாக நபியுடைய காலம் இருந்தது. இன்றைய காலத்தில் பூமியின் எல்லைகளை ஒரு சிறிய பிள்ளையிடம் வசதி இருக்கும் என்றிருந்தால் அந்த பிள்ளை கூட பூமியின் எல்லைகளை தாண்டி செல்லும் அளவிற்கு மிகப்பெரிய சக்தியாகிய அணு சக்தியை கொண்டு ஏவப்படுகின்ற ஏவுகணைகள் மூலமாக பூமியின் எல்லைகளை தாண்டுவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது நபியின் காலத்தில் இல்லாத வாகனங்களை கண்டுபிடிப்பதை அல்லாஹ் தூண்டுகின்றான். ஒரு பெரிய சக்தி இருக்கும் என்றிருந்தால் உலகின் எல்லைகளையே தாண்டலாம் என்பதை சூசகமாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே பயணம் செய்வது போன்ற உலக காரியங்களில் நபியின் காலத்தில் இருந்த ஒட்டகத்திலும் கழுதையிலும் பயணம் செய்ய வேண்டும் என புரிந்து கொள்வது, நவீன வாகனங்களை கண்டுபிடிப்பது ஷைத்தானின் தூண்டுதல் என நினைப்பது, நவீன வாகனங்களால் தான் போட்டி பொறாமை ஏற்படுகின்றது என கூறுவதெல்லாம் தெளிவான வஹியின் அறிவை பெற்ற ஒரு மனிதனுடைய கூற்றாக அமைய மாட்டாது. எனவே பல விடயங்களிலும் வஹியின் வழிகாட்டலை புரிந்து கொள்ளுகின்ற நாம் இந்த விடயத்தில் மட்டும் எமது சிந்தனையில் பதிந்துவிட்ட தவறான நம்பிக்கையில் அடம்பிடித்தால் அது எமது கண்ணியத்தை நாமே வீணாக்கி விடுவதாகும். எனவே பல விடயங்களிலும் குர்ஆன் சுன்னாவிலிருந்து வழங்கப்படுகின்ற தெளிவை ஏற்றுக்கொள்ளுகின்ற நண்பர்கள் நவீன கண்டுபிடிப்புகள் விடயத்திலே அல்லது உலக விடயங்களில் எமக்கு வசதியான தடுக்கப்படாத விடயங்களை நாம் அனுபவிக்கலாம், அதன் நலன்களை பயன்படுத்தலாம் என்ற அல்லாஹ்வினதும் தூதரினதும் வழிகாட்டலுக்கு முரணாக அவற்றை குற்றமென புரிந்து கொள்வது, நபியின் வழிமுறையை கைவிடுவது என்பதாக நினைப்பது ஒரு மிக பிழையான இஸ்லாமிய வழிகாட்டலுக்கு முரணானது என்பதை தெளிவாக உங்களுக்கு கூறி வைக்கின்றோம். அதற்குரிய குர்ஆன் வசனம் ஒன்று, ஒரு ஹதீஸ், இதனை நாம் முன்வைத்திருக்கின்றோம். முன்பு ஒரு முறை இதே கேள்வி தொடுக்கப்பட்டு பதில் வழங்கியும் உங்களுக்கு கிடைக்காத விளக்கம் இப்போது கிடைத்திருக்கலாம் என நம்புகின்றோம். அதனை புரிந்து கொண்டு ஏனைய விடயங்களை போன்று வஹியின் ஒளியிலே பயணிப்பதற்கு தெளிவான விளக்கத்தை உங்களுக்கும் உங்கள் போன்றவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது உள்ளத்தால் அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்திக்கின்ற விடயமாகும். தெளிவான அறிவையும் உள தூய்மையோடு அதனை பின்பற்றுகின்ற தன்மையையும் அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக.